Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. இந்த குரோதி ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கின்றது. அன்று சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம் அமலில் இருக்கும். சூரிய உதயம் 6:04க்கும் மேஷ லக்னத்திலும் இந்த நாள் பிறக்கின்றது. அன்று காலை 7:30 முதல் 8:30 வரை நல்ல நேரம் அமலில் இருக்கும். அந்த நாளில் புதன், சுக்கிரன், ராகு உள்ளிட்டவை மீனத்திலும், சூரியன், குரு மேஷத்திலும், சனி செவ்வாய் கும்பத்திலும், கன்னியில் கேதுவும் இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பின்வருமாறு பார்ப்போம். குரு பகவான அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வழங்கப் போகுது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இப்பதான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு இருக்கு. உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவான் 12ஆம் இடத்திலேயே ஆட்சியில இருக்காரு. அவரோட பார்வை 2ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தின் மீது விழுகுது. உங்க ராசிக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைய உள்ளாரு. ராகு பகவான் உங்க ராசியிலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் இருக்காங்க. உங்க ராசி அதிபதி 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடையிறது உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களை வழங்க போகுது. பொதுவாகவே மீன ராசிக்காரவங்க ரொம்ப அன்பானவங்க, அதே சமயம் புத்திசாலியாகவும் செயல்படுவாங்க. நிலைமை புரிஞ்சு நிதானமா செயல்படுறதுல மீன ராசிக்கு தனித்துவமான குணத்துவம் உண்டு. அவ்வளவு சிறப்பானவங்க மீன ராசிக்காரவங்க. பெரும்பாலும் ஏழரை சனியில் கூட மீன ராசிக்காரவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுவது கிடையாது. அந்த அளவுக்கு மீனராசி மிகவும் சாதுரியமா செயல்பட்டு புத்திசாலித்தனத்தால தன்னை காப்பாத்திக்கிற சக்தி படைச்சது. எப்பயும் நெளிவு சுழிவு தெரிஞ்சு அதற்கேற்றாற் போல நடந்துக்கிட்டு தன்னையும் தன்னை சார்ந்தவங்களையும் காப்பாத்திக்குவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எதிரிகள் இருக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க ரொம்ப அமைதியானவங்க. எதிர்த்து நிற்கிறவங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா இருந்தாலும் அதே புத்திசாலித்தனத்தோடையும் அன்போடையும் அவங்கள சமாளிச்சு இவங்களுக்கு வேண்டிய காரியத்தை சாதகமா செய்வாங்க. சனி பகவான் இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதால இவங்களுக்கு வேலையில மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குன்னே சொல்லலாம். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கடினமா உழைச்சாலும் உழைத்த உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்காமலேயே இருந்துகிட்டு இருக்குங்க. வருமானம் சடனா குறைஞ்சிருச்சு. குடும்பத்துல பிரச்சனை, ஒரு சில பேருக்கு தைராய்டு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனதளவுலையும் உடலளவுலையும் மீனராசிக்காரவங்க போராடி போராடி சோர்ந்து போய் இருக்காங்க. தாய்மாமன் வழி உறவினர்கள் கூட பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை, முதுகு வலி, உட்கார்ந்தே வேலை செய்யறதால முதுகு மற்றும் இடுப்பு பகுதிகளில் தீராத வலியால அவதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தந்தையோடையும் மோதல், சொத்துக்கள் வாங்குறதுலையும் இழுபறி நீடிக்குது. இதெல்லாம் போதாதுன்னு வர்ற வருமானம் செலவுக்கே சரியா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல தான் கடந்த 1.5 ஆண்டுகளா மீன ராசிக்காரவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராசியிலேயே இருக்கிற ராகு பகவான் எதிர்காலத்தின் மீதான எதிர்பார்ப்பை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போனாலும் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில தான் மீனராசிக்காரவங்களின் வாழ்க்கை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. போதாத குறைக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையில சிறு சிறு சிக்கல்களை கூட பெருசாக்கி மனஸ்தாபத்தையும் மனவிரோதத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதால நண்பர்கள் மூலமா எவ்வித நன்மையும் ஏற்படாம இருக்குங்க. நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒன்னா புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு அடுத்தாப்புல தொழில்முறை கூட்டாளிகளும் நண்பர்களும் மேலும் இன்வெஸ்டர்ஸ் கூட உங்களை மிகப்பெரிய அளவுல நம்பி இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த நம்பிக்கை குறைஞ்சதா நீங்களே ஃபீல் பண்றீங்க. இதெல்லாம் எப்ப மாறும் அப்படின்னு கேட்டா நடக்க போற குரு பெயர்ச்சியில மாறப்போகுதுங்க. குரு பகவான் உங்க ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதினு ஏற்கனவே சொல்லி இருந்தோம் இல்லையா? அவர் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு, மேஷத்துல. அவர் மே மாசம் நடக்கிற குரு பெயர்ச்சியில அவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அவரோட சுப பார்வையானது உங்க ராசிக்கு 7, 9, 11ஆம் இடத்தின் மீது விழுகுது இல்லையா? இதுல கேது பகவானும் குரு பகவானின் பார்வை பலத்தை பெற்று சுப நிலையை அடைகிறாரு. இதனால நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா துணையா இருப்பாங்க. தொழில இருந்து வந்த பிணக்குகள் நீங்க ஆரம்பிக்கும். தொழில்முறை கூட்டாளிகளும் உங்களுக்கு சாதகமா நிற்பாங்க. சரி, நண்பர்கள் சொல்லிட்டீங்க, கணவன் மனைவி பிரச்சனை என்ன ஆகும்? பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவோமா அப்படின்னு கேட்டா உங்க ஜாதகத்தை பொறுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வலிமையானதாக உதவிகரமானதாக இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உங்க துணை உங்களை புரிஞ்சு அனுசரிச்சு நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. மேலும் ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் உள்ளிட்ட எதுவுமே கிடைக்காம கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே உங்க வேலையும் இருந்துகிட்டு இருந்துச்சு, தொழிலும் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனை இப்ப மாறுதுங்க. விரும்பிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வியாபார விருத்தி, மேலும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கிறது. சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற நபர்களின் ஆதரவும் அன்பும் கிடைக்கிறதுன்னு உங்க வளர்ச்சி இனி அபரிதமா இருக்குங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமா துணையா இருப்பாங்க. இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க.
அதுக்கு அடுத்ததா நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு நல்ல காரியமும் உங்க வாழ்க்கையில நடக்கும். மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், ஏற்கனவே விவாகரத்து ஆயிருச்சு, மறுமணம் இந்த காலகட்டத்தில் எனக்கு கைகூடுமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் கைகூடும். மறுமணம் புரிய காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மறுமணம் நடக்குங்க. காதல் கைகூடும். நீங்க ஆசைப்பட்டு முயற்சி செஞ்ச எல்லா வேலைகளுமே சுலபமா முடியும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடுங்க. நல்ல வரன் மற்றும் வாழ்க்கை துணை அமைந்து உங்க வாழ்க்கை ஒரு வசந்த காலமா மாறப்போகுதுங்க. தந்தையோட இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கட்டிய வீடுகள், செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், கடன் வாங்கி இடம் வாங்குறது உள்ளிட்டவைகளையும் நீங்க ஈடுபாடு காட்டுவீங்க. உங்க ஆசைகள் எல்லாமே குறிப்பா காதல், திருமணம், ப்ரொமோஷன், வருமானம் உள்ளிட்டவைகள்ல நல்ல விதத்திலேயே முன்னேற்றத்தை காண்பீங்க. இருந்தாலும் செலவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். செய்யற வேலையையும் விட்டுற வேண்டாம். திடீர்னு கிடைக்கிற ப்ரொமோஷன் உங்களை திக்குமுக்காட வச்சாலும் நீங்க நிதானமா இருந்து தெளிவான முடிவை எடுக்கிறது தான் இந்த காலகட்டத்துல மென்மேலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். பணத்துக்கு இந்த காலகட்டத்துல பஞ்சம் இருக்காதுங்க. அதனால நீங்க ஏகபோகமா செலவு பண்ணலாம். மகிழ்ச்சியா இருப்பீங்க. குழந்தைகள் விஷயமும் நிம்மதியா இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. தொடர்ந்து யோகா, மூச்சு பயிற்சி, தரமான உணவுகளை உட்கொள்வது உள்ளிட்டவைகள் மூலமா தேவையற்ற உடல் உபாதைகளை நீங்க தவிர்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டுல உங்க மீனராசிக்கு 100க்கு 85% நன்மைகள் தாங்க நடக்கும். மேலும் பல நன்மைகள் நடக்கணுமா? குலதெய்வ வழிபாட்டோட சரஸ்வதிய வழிபாடு செய்யுங்க. நம்ம சேனல்ல விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்க கீழ்காணும் மெயில் ஐடியை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள், இதிகாசங்கள் பற்றிய தகவல்களுக்கு நம்ம Spiritual Tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி.